அனைவருக்கும் வணக்கம். சபாஷ் பாபு நிகழ்ச்சியின் நான்காவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் சந்திரபாபுவோட வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள், அவர் பாடிய சில பாடல்கள்லாம் கடந்த மூன்று பகுதியில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சபாஷ் மீனா படத்துக்காக எழுதி இசையமைக்கப்பட்ட பாடல் குங்குமப்பூவே கொஞ்சும் புறாவே பாட்டு. சந்திரபாபுக்கு என்ன அப்படின்னா, அடிக்கடி எல்லாரோடையும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதுபோல் பிஆர் பந்துல கூட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால இந்த பாட்டை நான் பாட மாட்டேன்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அடுத்தது வந்த மரகதம் படத்தில் வந்து இந்த பாட்டை அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலாக சபாஷ் மீனா படத்துக்கு மியூசிக் வந்து டிஜி லிங்கப்பா, இது அவர் வந்து போட்ட மெட்டு. ஆனால் மரகதம் படத்துக்கு S M Subbaiah Naidu music பண்ணுறாரு. அந்த படத்தில் சந்திரபாபு இந்த பாட்டை பாடுறாரு. அந்த படத்தில் தான் இந்த பாட்டும் இடம்பெறுது. இந்த பாட்டுக்கு வந்து மெட்டு போட்டது டிஜி லிங்கப்பா, பின்னணி இசை எஸ் எம் சுப்பையா நாயுடு. இது வந்து இசையமைப்பாளர் டிஜி லிங்கப்பா சொன்ன தகவல்.
குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்கு.
சந்திரபாபுவோட மன வாழ்க்கை வந்து அவரோட லைஃபையே வந்து கம்ப்ளீட்டாக புரட்டி போட்டுடுது. அவர் மனைவி ஷீலாவை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனில் தான் பார்க்குறாரு. பார்க்கும்போதே அவருக்கு பிடிச்சிடுது. இந்த ஷீலா யார் அப்படின்னா, சாமி கண்ணு வின்சென்ட்டோடைய பேத்தி. சாமி கண்ணு வின்சென்ட் தான் தமிழ் மண்ணுக்கு வந்து சினிமாவையே அறிமுகப்படுத்தினவர். அவர் தான் ஊர் ஊராக போய் டென்ட் கொட்டையில் வந்து டென்ட்டு எல்லாம் அமைச்சு பழங்கள் எல்லாம் ஊர் ஊராக காட்டினவர் சாமி கண்ணு. அவருடைய பேத்தி தான் ஷீலா. அவங்க வந்து ஆங்கிலோ இண்டியன். ஆனால் பார்த்தீங்கன்னா புடவை கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே வந்து சந்திரபாபுக்கு பிடிச்சிடுது. ரெண்டு பேர் வீட்லேயும் பேசுகிறாங்க. ரெண்டு பேர் வீட்டு சம்மதத்தோட கல்யாணமும் ஆயிடுது. கல்யாணம் ரொம்ப கிராண்டாக பண்ணுறாரு. அந்த இன்விடேஷனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியான ஒரு இன்விடேஷன் அடிக்கிறாரு. காமராஜர், எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் எல்லா விஐபிகளும் அங்கே வராங்க அந்த கல்யாணத்துக்கு. அத்தனை பேரும் மனசார வாழ்த்துறாங்க. இந்த ஜோடி போல ஒரு ஜோடி பார்க்க முடியாது அப்படின்னு வாழ்த்துறாங்க. ஏகப்பட்ட வெள்ளி பொருட்கள் வந்து கல்யாணத்துக்கு கிஃப்டாக வருது, நூற்றுக்கணக்கான வெள்ளி பொருட்கள். கல்யாணம் முடிஞ்சு சந்திரபாபு என்ன பண்ணுறாரு, ஒய்ஃபை கூட்டிட்டு மைசூர் ஒரு வாரம் ஹனிமூன் போகிறாரு. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து அவரோட ஒய்ஃபோட நடத்தையில் வந்து ஒரு சின்ன மாற்றம் தெரியுது. ஷீலா எப்போ பார்த்தாலும் எதையோ நினச்சிட்டு வெறிச்சு பார்த்தபடி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க.
சந்திரபாபுவோட லைஃப் எப்படி அப்படின்னா, மற்றவங்களாம் வீட்டுக்கு வந்தால் காஃபி டீலாம் தான் கொடுப்பாங்க. ஆனால் சந்திரபாபு அவரை தேடிட்டு யாராவது வீட்டுக்கு போனால் என்ன ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னு தான் கேட்பார். ஏன்னா அவர் வந்து அப்படியே அந்த ஒரு இங்கிலீஷ் கலாச்சாரத்திலேயே வளர்ந்தவர். ஸோ டெய்லி வந்து நைட் ஆனால் வீட்டில் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். அப்படி சாப்பிடும்போது ஒரு நாள் அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அதிகமாக ஊற்றி கொடுக்குறாங்க. ஊற்றி கொடுத்துட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒன்று சொல்ல போகிறேன், அதை கேட்டு நீங்கள் கோவப்படக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன பெருசாக சொல்லிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே ஷீலா சொல்கிறாங்க, சினிமாக்காரங்க அப்படின்னால பொதுவாக அவங்களாம் மோசமானவங்களா இருப்பாங்க, அவங்க வந்து கற்புக்கு வந்து பெரிய அளவில் முக்கியத்துவம் தர மாட்டாங்க, ஒருவனுக்கு ஒருத்திங்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது, இதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்ட விஷயங்கள். ஸோ நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமானவராக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, உங்களுக்கு நான் தகுதியானவள் இல்லை அப்படிங்கிற. சந்திரபாபுக்கு ஒரே அதிர்ச்சி, என்னடா இவ இப்படி சொல்கிற அப்படின்ட்டு. நீங்கள் மேலே அளவுக்கு அதிகமான பாசம் வைக்கிறீங்க, ஒரே நாள் கடையில் கூட்டிகிட்டு போய் இருபது புடவையெல்லாம் வாங்கி தரீங்க, அந்த அன்புக்கெல்லாம் நான் பாத்திரமானவளே இல்லை. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நான் சின்ன வயசுலேயே வந்து எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு ரிலேட்டிவால் கெடுக்கப்பட்டவள். என் வாழ்க்கையை வந்து பல முறை அவர் வந்து சூறையாடி இருக்காரு. அதனால் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன். அப்புறம் கருவை கலைச்சிருக்காங்க. எனக்கு வந்து வாழவே பிடிக்கல. என்னடா வாழ்க்கை இது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு ஃபுட்பால் பிளேயரை நான் பார்க்குறேன். அவர்கிட்ட என்னோடய விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அவருக்கும் என்னை பிடிச்சிருக்கு, எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு. என் விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அவர் என்னை ஏற்றுக்க தயாராக இருக்கார். இந்த நேரத்தில் வீட்டில் பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ கூட நான் நினைக்கிறேன், சரி சினிமாக்காரங்க தானே, இவங்க ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பாங்க, நம்ம இந்த தப்பை மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல. ஏன்னா நீங்கள் என்கிட்ட காட்டின அன்பு அவ்வளோ தூய்மையான அன்பு. அந்த அன்புக்கு நான் வந்து பாத்திரமானவளே கிடையாது. அதனால் இந்த மனசுக்குள்ளேயே இதை வச்சு வருந்துறதை விட உண்மையை உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. சந்திரபாபுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்கு. நம்ம ஷீலாவா இது, ஏன் இப்படி பேசுகிறாங்க, இதை நம்மகிட்ட சொல்லாமே இருந்திருக்கலாமே, நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து ஷீலா நீ தூங்குமா, எதை பற்றியும் கவலைப்படாத, பாஸ்ட் is past, அதை மறந்துரு, நம்ம புது வாழ்க்கையை தொடங்கலாம், கவலைப்படாமல் தூங்குன்னு சொல்லிட்டு ஷீலாவை தூங்க வைக்கிறாரு. ஆனால் அவருக்கு தூக்கமே வரல. நைட் ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டு காலையில் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சிட்டு மணிவேலுன்னு அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவரை போய் பார்த்து பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது சமையல்கார் சமையல்காரர்கிட்டேருந்து ஃபோன் வருது. ஐயா அம்மா விஷம் குடிச்சிட்டாங்க ஐயா, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே சந்திரபாபு கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறாரு. போனால் பெட்டில் அப்படியே கிடக்காங்க ஷீலா.
இமீடியட்டாக தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாரு. ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ஷீலா பிழைச்சிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படியே சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கார் சந்திரபாபு. இந்த டைமில் பிஆர் பந்துலு வராரு. வந்து சபாஷ் மீனா படத்தில் நடிக்கிறதுக்கு அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. மனசில் அவ்வளோ வேதனை, அத்தனையும் வச்சுட்டு காமெடி கட்சிகளில் நடிக்கிறார் சந்திரபாபு. எல்லாம் ஷூட்டிங் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஷீலாவை காணோம். ஒரு அஞ்சு பக்கம் லெட்டர் மட்டும் எழுதி வச்சுட்டு டைரக்டர் சுப்பிரமணியம் வீட்டுக்கு ஷீலா போயிடுறாங்க. அந்த லெட்டரை எடுத்து சந்திரபாபு படித்து பார்க்குறாரு. படித்து பார்க்கும்போது தான் ஷீலாவோட மனசு தெரியுது. அதை வந்து ஒரு கடிதமே இல்லை, அது ஒரு காவியம் அப்படிம்பாரு சந்திரபாபு. அதை படிக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் இருக்கு கன்ஃபார்மாக தெரியுது, இனிமே ஷீலாவோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. ஷீலாவை போய் பார்த்து பேசுகிறாரு. இனிமே பிரியவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கையில் போட்ட மோதிரத்தை அவங்க கேட்டி சந்திரபாபுகிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நான் லண்டனுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு வந்த எல்லா வெள்ளி பொருட்கள் எல்லா கிஃப்டையும் எடுத்து சந்திரபாபு கொடுக்குறாரு. நீயே எடுத்துகிட்டு போயிடு ஷீலா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறார். இல்லை இல்லை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உன்னுடைய நினைவு வரும், நீ எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிஃப்ட் பொருட்களையும் அவர்கிட்டயும் கொடுத்துட்டு நேராக அவங்கள கூட்டிகிட்டு மதுரைக்கு போகிறாங்க. மதுரையிலேருந்து திருவாண்டம் போகிறாரு. அங்கே கப்பலில் வந்து ஷீலாவை ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. ஷீலாவோட நினைப்பிலேயே குடிச்சிட்டு இருக்காரு. சர்வ சதாகாலமும் குடி குடி குடி. ஏன்னா அவ்வளோ ஆசைப்பட்ட மனைவி தன்னை விட்டு போயிட்டாளே அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஷீலா வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து சந்திரபாபுக்கு வருது. உடனே லண்டனில் இருக்கிற தன்னோட ஃப்ரெண்டு பிரான்சிஸை கூப்பிட்டு, ஷீலா யாரை கல்யாணம் பண்ணிக்க போறா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு பாரு, அவன் ஒருவேளை கெட்டவனா இருந்தா அவனுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லி அவனை திருத்து அப்படின்னு சொல்றாரு. இந்த டைம்ல ஒரு நாள் ஷீலாட்டேருந்து லெட்டர் வருது. அதில் அவங்க எழுதியிருக்காங்க, ஒரு பொண்ணு எத்தனை நாளைக்கு பெத்த தாய் மட்டும் நம்பி இருக்க முடியும், நான் எங்கள் அம்மாவுக்கு பாரமாக இருக்க விரும்பலை, என்னோட வாழ்க்கைக்கு நான் ஒரு துணையை தேடிக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சந்திரபாபு வந்து, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சம்மதம் கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா சில நாட்களில் ஷீலாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது. இங்கே சந்திரபாபு வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு ஷீலாவோட நினைப்புலேயே இருக்காரு. ஆனால் அங்கே ஷீலா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஏழு எட்டு குழந்தைகளுக்கு தாயாயிடுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏவிஎம் வந்து சகோதரின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு ஏவிஎம் செட்டியார் போட்டு பார்க்குறாரு. அவருக்கு திருப்தியே இல்லை. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா சந்திரபாபுக்கு ஃபோன் பண்ணுறாரு. பாபு நீங்கள் கொஞ்சம் உடனே வா அப்படிங்கிறாரு. வந்த உடனே சொல்கிறாரு, பாபு சகோதரின்னு ஒரு படம் எடுத்திருக்கேன், இந்த படத்தை பாரு, என்ன பண்ணலான்னு சொல்லு அப்படிங்கிறாரு. சந்திரபாபு அந்த படத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, பணம் வந்து ஒரு மாதிரி பிட்டு பிட்டாக இருக்கு, ஒன்றும் ஒரு கண்டினியூட்டியே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஏவிஎம் செட்டியார் சொல்கிறாரு, நீ உன்னுடைய காமெடி காட்சிகளை சேர்த்தி இந்த படத்தை எனக்கு நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. உடனே சந்திரபாபு சொல்கிறாரு, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் ஒரு வாரம் ஷூட் பண்ணி உங்களுக்கு இந்த படத்தை ஒரு முழு படமாக தரேன், நீங்கள் எனக்கு எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே செட்டியார் கேட்குறாரு, நீயே சொல்லு அப்படிங்கிறாரு. இல்லை, ஏழு நாள் ஷூட்டிங் இருக்குது, நானே பாடணும், நடிக்கணும், எடிட் பண்ணணும், எல்லாமே நானே பண்ண வேண்டியிருக்கிறதுனால ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே செட்டியார் என்ன சொல்கிறாரு, ஒரு லட்சம்லாம் முடியாது, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் நீ வாங்கிக்க அப்படிங்கிறாரு. அப்போ சந்திரபாபு சொல்கிறாரு, இதே ஷூட்டிங்கை நான் பத்து நாள் இழுத்தடிச்சு கூட என்னால் ஒரு லட்ச ரூபாய் வாங்க முடியும், ஆனால் எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது, நான் அப்படி பண்ண விரும்பலை, இத்தனை வேலைகள் இருக்குது, எத்தனையோ பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்காங்க, நான் வந்து செய்கிற வேலைக்கு தான் காசு கேட்குறேன், நீங்கள் என்னோட ஒர்க்கை பாருங்கள், பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறாரு. உடனே ஏவிஎம் செட்டியார் சொல்கிறாரு, சரி பாபு நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. மூணு நாள் ஷூட்டிங் எடுக்கிறாரு, நிறைய காட்சிகள். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, எம்ஜிஆர் கிட்டையும் என்எஸ் கிருஷ்ணன்ட்டையும் ஏற்கனவே அவர் வந்து பால்காரராக நடிச்சிருப்பார். என்எஸ் கிருஷ்ணன் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி நடிங்கம்னாரு, இவர் நடித்து ரெண்டு பேருடைய பாராட்டியும் வாங்கியிருப்பார். அது ஞாபகம் வருது சந்திரபாபுக்கு. அதை வச்சுட்டு பால்காரர் பரமசிவம்னு ஒரு கேரக்டர் ரெடி பண்ணுறாரு. ஒரு வாரம் ஷூட்டிங்கில் மூணு நாள் எடுத்துடுறாரு. எடுத்துட்டு கண்ணதாசனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு கதையெல்லாம் சொல்லிட்டு சுச்சுவேஷனை சொல்கிறாரு. சொல்லிட்டு நான் ஒரு முட்டாளுங்க அப்படின்ட்டு பல்லவி இவரே எடுத்து கொடுக்குறாரு. எனக்கு இதில் ஒரு பாட்டு வேணும் அப்படிங்கிறாரு. கண்ணதாசனுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது, ஏன்னா பல்லவி வந்து இவரே கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னே பாட்டு ரெடி ஆகுது. பாட்டை பாடி ரெக்கார்ட் பண்ணுறாரு, ஷூட் எடுக்கிறாரு. படத்தில் எந்தெந்த இடத்துல காமெடி காட்சிகள் வச்சா நல்லா இருக்குமோ அந்தந்த இடத்துல அவரே வைக்கிறாரு. படத்தை ரெடி பண்ணி செட்டியார் போட்டு காட்டுறாரு. பார்த்தோன்னே செட்டியாருக்கு முழு திருப்தி. இந்த காமெடி காட்சிகள்லாம் இல்லை அப்படின்னா அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆக வேண்டிய படம். அந்த படத்தை ஒரு வெற்றி படமாக ஆக்கினது வந்து சந்திரபாபு தான். ஏவிஎம் செட்டியார் பேசினபடி ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பாடல் நான் ஒரு முட்டாளுங்க. பொதுவாகவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரபாபு பாடல்களை தான் அதிகமாக கேட்பாராம். அதுலேயும் குறிப்பாக நான் ஒரு முட்டாளுங்க பாட்டு சூப்பர் ஸ்டாருக்கு மிகவும் பிடித்த பாடல்.
நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க.
நான் நேற்றைய பதிவில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். எம்எஸ்வி ஒரு டூன் போ போடுறாரு, சந்திரபாபு வந்து இதுக்கு டான்ஸ் ஆட வராதுன்னு சொல்கிறாரு, அப்புறம் எம்எஸ்வி ஆட கேட்டுறான்னு சொன்னேன் இல்லையா? இது எப்போ எப்படி தொடங்கினது அப்படிங்கிறதையும் நான் சொல்லணும் இல்லையா? இவங்க ரெண்டு பேரோட நட்பு எப்படி உருவானது அப்படிங்கிறதையும் சொல்லணும். எஸ் எம் சுப்பையா நாயுடு கிட்ட பதினஞ்சு ரூபா மாச சம்பளத்துக்கு வந்து எம்எஸ்வி வேலை பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய வேலை என்ன அப்படின்னா, பாட சான்ஸ் கேட்டு யார் வந்தாலும் அவங்கள பாட சொல்லி கேட்கணும், வாய்ஸ் டெஸ்ட் பண்ணணும். இதுதான் எம்எஸ்வியோட வேலை. அப்படி இருக்கும்போது ஒரு தடவை சந்திரபாபு வராரு. எஸ் எம் சுப்பையா நாயுடுவை பார்த்து பாடுறதுக்கு சான்ஸ் கேட்குறாரு. உடனே எஸ்எம்எஸ் என்ன பண்ணுறாரு, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனை கூப்பிட்டு இவன் பாட தெரியுங்கிறான், இவன் வாய்ஸை டெஸ்ட் பண்ணு அப்படிங்கிறாரு. உடனே எம்எஸ்வி ஹார்மோனியம் வாசிக்கிறாரு, சந்திரபாபு பாடுறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் சந்திரபாபு வந்து சிலோனில் இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். ஸோ அவருடைய பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சிங்கள கலப்புலாம் இருக்கும் தமிழில். அவர் பாடி முடித்தோடனே எம்எஸ்வி என்ன பண்ணுறாரு, இவனை பாட சொன்னால் வந்து டைலாக் பேசுகிறான், பாட்டே பாடலைவன் அப்படின்னு விளையாட்டாக சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு எஸ் எம் சுப்பையா நாயுடு வந்து சந்திரபாபுக்கு சான்ஸ் தரல. இது வந்து சந்திரபாபு மனசில் அப்படியே ஒரு வடுவாயிடுது. சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா, சில மாதங்கள் கழித்து சந்திரபாபு ஒரு ஆக்டர் ஆகிடுறாரு, எம்எஸ்வி ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்போ மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, டிஆர் ராமண்ணா எடுத்த குலேபகாவலி படத்தில் தான் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அந்த படத்தில் வந்து ராமண்ணா என்ன சொல்கிறாரு, சந்திரபாபு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சந்திரபாபு மனசில் எம்எஸ்வி என்னை இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற அந்த எண்ணமே இருக்குது. இவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற அந்த தாட் மட்டும்தான் இருக்குது. எம்எஸ்வி டியூன் போடுறாரு. போட்டோன்னே என்ன டியூன் இது, இவனுக்கு டியூனே போட தெரில, இந்த பாட்டுகளை என்னால் டான்ஸ் ஆட முடியாது அப்படிங்கிறாரு. உடனே எம்எஸ்விக்கு புரிஞ்சு போயிடுது, சந்திரபாபு ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஆர்கெஸ்ட்ராவை கூப்பிட்டு அந்த பாட்டை வாசிங்கன்னு சொல்லிட்டு அவரே எந்திரிச்சு ஆடுறாரு. இதை பார்த்தோன்னே சந்திரபாபு அசந்து போயிடுறாரு. போயிட்டு எம்எஸ்வியை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சிறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஆனால் சந்திரபாபு என்ன பண்ணுவார்னா, அடிக்கடி வேணும்னு எம்எஸ்வி ஏதாவது டியூன் போட்டால் இதுக்கு என்னால் ஆட வராது அப்படின்வாரு. உடனே எம்எஸ்வி ஆடி காட்டுவார். இதை வந்து ஒரு வழக்கமாகவே அவர் வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து எம்எஸ்வி கேட்குறாரு, ஏன்யா நான் போடுற டியூன்லாம் நல்லா தான் இருக்குது, ஆட்டம் வருது, அப்புறம் ஏன் ஏன் என்னையே ஆட சொல்கிற அப்படிங்கும்போது சந்திரபாபு சொல்கிறாரு, நீ ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுற விஸ்வநாதா, நீ ஆடுற டான்ஸை நான் ரசிக்கிறேன், உனக்குள்ளேயே வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருக்கான், அவனை அடிக்கடி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால தான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னாராம். பல பாடல்கள் பார்த்தீங்கன்னா எம்எஸ்வி டியூன் போடுவார், உடனே சந்திரபாபு வந்து இது நல்லா இல்லை நான் ஆட மாட்டேன் பாரு, உடனே எம்எஸ்வி ஆடி காட்டுவார். இது வந்து அடிக்கடி நடந்த ஒரு விஷயம்.
அச்சி நிமிந்த வண்டி ஆளை கொடை சாய்க்கும் வண்டி அநியாய வட்டியும் கேப்பாண்டி என் தங்க.
இந்த பதிவில் சந்திரபாபுவோட வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள், அவருடைய மன வாழ்க்கை இதெல்லாம் பார்த்தோம். ஒரு சில பாடல்களையும் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.